வந்து பார்த்தீங்கன்னா காலை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. Up, stretch, down. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Up. அப்படியே முன்னாடி ஃபார்வர்ட். நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. அப்படியே பாடியை முன்னாடி கொண்டு வந்துட்டு நல்லா ஸ்ட்ரெச் பண்ணணும். உங்கள் கால் அப் பண்ணணும். Stretch, stretch. One, two, three, four, five. அப்படியே one, two, three, four, five. One, two, three, four, five. அப்படியே stretch. One, two, three, four, five. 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 Up. Relax. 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 நல்லா ப்ரீத் பண்ணிக்கோங்க. Relax, relax, relax. Triangle. கால் அகலமாக வச்சுங்க. ரைட் லெக்கு டர்ன் பண்ணிட்டேன். இன்ஹேல், ட்ரையாங்கல். ஸ்லோவாக சைட் வேஸில் ஸ்ட்ரெச் பண்ணுங்க. ஸ்ட்ரெச், ஸ்ட்ரெச், ஸ்ட்ரெச். மேலே பாருங்க. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Inhale up. Relax. நல்லா breathe in, breathe out, breathe in, breathe out. Opposite. Left லெக்கை டர்ன் பண்ணிக்கங்க. இன்ஹேல் அப். ஸ்லோவாக டர்ன் பண்ணுங்க. Stretch, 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 stretch. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Inhale up. Relax. Turn பண்ணுங்க. காலை டர்ன் பண்ணிங்க. Relax, relax. Breathe in, breathe out, breathe in, breathe out. Inverted revolve triangle.
Inhale up. இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ரைட் லெக்கினுடைய பாதத்தில் இன்ஹேல், எக்ஸ்ஹேல், அப்படியே டர்ன் பண்ணுங்க. இந்த பேஸில் சைட் வேஸில் ஸ்ட்ரெச் பண்ணி டவுன் பண்ண. மேலே பாருங்க. One two three four five six seven eight nine ten. Up. Balance பண்ண முடியாதவங்க காலை திருப்பிக்கிட்டா இன்னும் ஈஸியாக இருக்கும். Ready. Inhale, exhale, inhale, opposite. காலை டர்ன் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை அப்படியேவும் பண்ணலாம். இன்ஹேல் அப், நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. டவுன், மேலே பாருங்க. One two three four five six seven eight nine ten. Inhale up, relax, relax. Chair pose next. இது எல்லாமே லெக் ஸ்ட்ரெச்சிங் ஃபுல்லாகவே அவ்வளோ அருமையான work out. Relax, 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 relax. Chair pose. Inhale, exhale. Shoulder நேராக கொண்டு வந்துருங்க. இன்ஹேல், நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. Stretch, stretch, stretch. Down, exhale. One two three four five. இதில் five count to ten count. Relax. ஏன்னா நிறைய சேர் போஸ்ட் பண்ண போகிறோம், அதுக்காக தான். ரிலாக்ஸ். காலை இப்போ சேர்த்து வச்சுக்கலாம். ட்விஸ்டிங் ட்விஸ்டட் சேர் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமும் ட்விஸ்ட் பண்ணி பண்ணுறோம். ரெடி. இதே சேர் போஸ்டில் என்னுடைய எல்போ லெஃப்ட் நீயில் லாக் பண்ணி பண்ண போகிறேன். Inhale, exhale, down, stretch. One two three four five six seven eight nine ten. Five count போதும். டென் ஃபிஃப்டீன் கவுண்ட் வரைக்கும் இருக்கலாம். Up, opposite. Inhale, exhale, inhale, exhale. நல்லா டர்ன் பண்ணுங்க, டவுன் பண்ணுங்க, டர்ன் பண்ணுங்க. One two three four five. Five ten fifteen count. Up, relax, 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 relax. இதுலயே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச் பண்ணி பண்ண போகிறோம்.
நல்லா டவுன் பண்ணிட்டேன். சேர் போஸ் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிட்டேன். என்னுடைய காலை கணுக்கால் பிடிச்சிட்டு அப் பண்ணுறேன் பாருங்க. One two three four five six seven eight nine ten. ஸ்லோவாக ஆப்போசிட் ஆப்போசிட் நான் டேர்ன் பண்ணிக்கிறேன் இந்த பக்கம் தெரியறதுக்காக. Relax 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 relax. நல்லா டேர்ன் பண்ணிக்கலாம். டவுன் பாருங்க, நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி ஸ்லோவாக மேலே. One two three four five six seven eight nine ten. Relax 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 relax. நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஆஞ்சநேய ஆசனத்தில் அதே ஸ்ட்ரெச், எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். இன்ஹேல் எக்ஸ்ஹேல். டவுன் பண்ணுறேன், ரைட் லெக் கிக் பண்ணுறேன். இது பாருங்க, நல்லா ஸ்ட்ரெச் பண்ணிக்கிறேன். அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணுங்க. இந்த ஸ்ட்ரெச்சிங் நிறைய பண்ணலாம். One two three four five. Up. Ten பண்ணுங்க. ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். ட்விஸ்ட் பண்ணி பண்ணுறோம். நல்லா டர்ன் பண்ணிட்டு உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக பொசிஷன் மாறி இருக்கேன். நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுறோம். சேர் ட்விஸ்டர்ஸ் சேர்ல எப்படி பண்ணோமோ அதே மாதிரி பாருங்க. One two three four five. இதுலேயே பார்த்தீங்கன்னா நல்லா கீழே கால் கீழே வச்சு மேலே ஸ்ட்ரெச் பண்ணலாம். இதில் ஒரு ஃபைவ் கவுண்ட். ஆப்போசிட் அதே தான் பாருங்க. ஸ்ட்ரெச் பண்ணிட்டேன். One two three four five six seven eight nine ten. அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணி மேலே பாருங்க. One two three four five. Relax relax relax. நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்க. Relax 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 relax. இப்போ சூரிய நமஸ்கார் பண்ண போகிறோம். ஒரே நிமிஷம். சூரிய நமஸ்கார்.
One, prayer. நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்க. Two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve. இது சிவானந்தா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Vivekananda. One, two, two, three. Prayer pose one கிடையாது. ஆர்ச் பேக்லேருந்து ஒன், டூ, த்ரீ, ஃபோர், ஃபைவ்ல மட்டும் change. Six, seven, eight, nine, change. Ten, eleven, twelve. இந்த ஒன் டுவெல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைனாக மாறும், அவ்வளோதான். விவேகானந்தா. நெக்ஸ்ட் ஜம்பிங் சூரிய நமஸ்கார் விநியாசா. Prayer. One, two, three, four, five, six, seven, eight, nine, head up, ten, relax. Relax. Surya namaskar முடிஞ்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரீத்திங், ஸ்போர்ட்ஸ் பிளேயர் கண்டிப்பாக பண்ணக்கூடிய ப்ரீத்திங். ரிலாக்ஸ், நிறைய எனர்ஜி கிடைக்கும். வாங்க, ரிலாக்ஸ். நல்லா சுகாசனம் உட்காந்துங்க. ரிலாக்ஸ், ரிலாக்ஸ். நாடி சுற்றி விஷ்ணு முத்ரா பண்ணுறோம். நல்லா இன்ஹேல் பண்ணுங்க. லெஃப்ட் நாசில்ல இன்ஹேல், ரைட் நாசில்ல ஹம்மிங் சவுண்டோட பிராமரி. அகைன் இன்ஹேல், ரைட் நாசில்ல இன்ஹேல், லெஃப்ட்ல செகண்ட் ரவுண்ட், லெஃப்ட்ல இன்ஹேல், Again inhale. Five to ten round பண்ணலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸ்போர்ட்ஸ் பிளேயருக்கு. அதே போல் கடைசியாக பார்த்தீங்கன்னா உஜய் உஜய் நீங்கள் முடிச்சுட்டு உஜய் பண்ணீங்கன்னா அவ்வளோ நல்லது. ஸ்லோவாக இன்ஹேல், ஸ்லோவாக எக்ஸ்ஹேல். நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி நல்லா ப்ரீத் ப்ரீத் இன் ஸ்லோவாக, ப்ரீத் அவுட் ஸ்லோவாக. அவ்வளோதான். Relax prayer. Om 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 Shanti Shanti Shanti. Thank you.